natrinai padal. முல்லை கார்முகிலோ கடியுரை பாடலின் விவரங்கள். திணை முல்லை. துறை தலைமகள் பருவம் கண்டு அழிந்தது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். வரம் கொள வீய்ந்த கானத்து குறும்பும். கோதை மகளிர் குழு நிரை கடுப்ப. வண்டு வாய் திறப்ப வீண்ட பிடவம். மாலை அந்தி மால் அதர் நண்ணிய. பருவம் செய்த கருவி மா மழை. அவர் நிலை அறியுமோவிங்கு என வருதல் சான்றோர் புரைவதோ அன்றே. மாண்டு உடன் உரவுறும் உறும் நீரின் பரந்து. பாம்பு பை மழுங்கல் அன்றியும் மாண்ட. கனியா நெஞ்சத்தானும் இனிய அல்ல நின் இடி நவில் குரலே. கோடை தெறுதலாலே பட்டுப்போன காட்டிலே சிறிய பூவணிந்த கூந்தலையுடைய ஆயர் மகளிர் கூடுகின்ற கூட்டம் போல வண்டுகள் வாய் திறந்து தேனைப் பருகும்படி மலர்ந்த பிடவுகளையுடைய அந்திமாலையில் யான் காமநோய் மிகக் கொள்ளுமாறு கார்ப்பருவத்தைச் செய்த மின்னல் முதலாகிய தொகுதியையுடைய கரியமேகமே, நீ அவர் நிலைமையை இங்கு நான் கூற அறிந்து கொள் என்று வருதல் சான்றோர் செய்கையொத்ததாக மாட்டாது கண்டாய். ஒரு சேர மயங்கி நின் இடித்து முழங்குந் தொழிலையுடைய குரல் வலியை இடியாய் முழங்குந் தன்மையினாலே பரவிய பாம்புகள் படம் மழுங்கி யடங்குமாறு செய்வதல்லாமல் மாட்சிமைப்பட்ட தலைவரது நெஞ்சம் கனியும்படி செய்ய வல்லனவல்லவாதலால் நின் இடித்து முழங்கும் அக்குரல் எனக்கு இனிமை செய்வன அல்ல. இந்த natrinaiப் பாடல் கார்காலத்தில் தலைவனைப் பிரிந்து வாடும் தலைவியின் மனநிலையை விவரிக்கிறது. கோடையால் வறண்ட காட்டில் ஆயர் மகளிர் கூட்டம் போல பிடவ மலர்கள் பூத்துக் குலுங்குகின்றன. அந்தி வேளையில் மின்னலுடன் கூடிய கரிய மேகம் தலைவியின் காமத்தை அதிகப்படுத்துகிறது. தலைவர் நிலையை நான் அறிய வந்துள்ளேன் என்று மேகம் கூறுவது போல் உள்ளது. ஆனால் அது சான்றோர் செயல் ஆகாது. இடியின் முழக்கம் பாம்புகளை அடக்கினாலும் தலைவரின் மனதை மாற்றும் வல்லமை அதற்கு இல்லை. எனவே மேகத்தின் இடி முழக்கம் தலைவிக்கு இனிமை தராமல் துயரத்தை அதிகப்படுத்துகிறது. தலைவன் பிரிவால் வாடும் தலைவியின் உணர்வுகளை இப்பாடல் அழகாக சித்தரிக்கிறது.